ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? நாங்கள் இனிமேல் தாங்க மத்தியான சாப்பாடு சாப்பிடல, போய் லைமு தான் குடிக்கணும். எங்கள் முத்து பாவம் இங்கே இருக்க இங்கே இருக்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கட்ட தெரியாதுங்க, இல்லைன்னா நானும் கட்டுறதுக்கு நின்றுருப்பேன்.
கட்ட கட்ட தெரியல, வெயில்ல பாவம் இன்னைக்கு போட்டு வாடி வதக்கி மூஞ்சி எல்லாம் செவந்து போச்சு.
ஆனால் ரெண்டு பேர் கையும் பாருங்க, வெறும் சகதி.
பெரிய நிறைய இரும்பு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜேசிபி வச்சு இந்த இடத்த நிரத்துறோம்னு அப்படியே ஜேசிபி போட்டு மண்ணை ஃபுல்லா மேலே போட்டுட்டாங்க.
அது மண் மண் உள்ளே இருந்துக்கிட்டு எங்களால் எடுக்கவே முடியலை. இந்த மண்ணுக்குள்ளே கிடந்துச்சுங்க அம்புட்டி. இந்த புல்லு இதெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே கிடந்துச்சு. அதை ஃபுல்லாக வலிச்சு வலிச்சு எடுத்து அந்த ரோட்டில் போட்டு தான் கட்டினோம். நீளத்துக்கு இருந்துச்சு கம்பி, அதை எல்லாமே அந்த ரோட்டில் போட்டு இழுத்து கட்டி மடக்கி நாலா மூணா மடக்கி, ஆனை கையில் மரம் கிடச்சா விடுவாரா அந்த மாதிரி மடக்கிட்டார். நாலா மூணா மடக்கி நான் ஒரு பக்கத்து மிதிக்க, அவர் ஒரு பக்கம் ஒரு பக்கம் மிதிக்க மிதித்து வச்சு கட்டியாச்சு. நான் கூட நினச்சேன் ஒரு ட்ரிப்பு போயிட்டு அடுத்த ட்ரிப்புக்கு வருவோம்னு. ஆமாம், இதுக்கு போய் ஏழு ட்ரிப்புக்கு வரமாட்டாமா அப்படின்னு சொல்லி கட்டிட்டாரு. நாங்கள் பழசு மட்டும் எடுக்கலை, கட்டிலு மெத்த எல்லாம் எடுக்கிறோம்னு நினைக்காதீங்க.
ஒன்னு ஒன்னையும் விடுறது கிடையாது, ஒரு பொருளை விடுறது கிடையாது. கட்டில் மெத்த கட்டில் ஆள் ஒரு ஆள் தூங்கலை, இல்லாட்டி அவனையும் தூக்கி வண்டியில போட்டு கட்டி கொண்டு போயிருந்திருப்போம்.
கண்டிப்பாக அப்படித்தான் கொண்டுட்டு போயிருக்கோம்.
ம்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. அப்பா அப்போ தாங்க கிளியராக இருக்கே.
ஷப்பா. ம் ம் ரொம்ப தாகமா இருக்குது.
தண்ணி தெவிக்குது என்ன, நம்ம
அங்க வந்து சொன்னாங்க சாப்பிட்டு போங்க முடிச்சுட்டு. இது வந்து கட்சி ஆபீஸு, கட்சி ஆபீஸ்ல சொன்னாங்க வந்து சாப்பிட்டு போங்க, சாப்பாடு இருக்குது, இப்போ கட்டி கிட்டிலாம் முடிச்சுட்டு.
சாப்பிட்டுட்டு தான் போகணும்னாங்க.
ம்
நான் சரின்னு சொல்லலான்னு இவரை பார்க்குறேன். சொல்லி தொலை, நான் போனதுக்கு.
ஆமா சொல்லிடு அப்படின்னு நீ பாக்குற பார்த்துட்டு வேண்டாம்னு அங்கேயே சொல்லியிருப்பாங்க. நம்மளை பாக்குறாங்கன்னா இவங்களுக்கு ஓகே, நமக்காகத்தான் நம்மளை பாக்குறாங்கன்ட்டு சரி நம்மளும் போய் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு போக சும்மாவே பசிக்கத்தான் செய்யுது, அதனால போய் சாப்பிட்றோம்னு சரி வர்றோம் சேட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். வந்து கொண்டு இடத்து காசு கொடுத்துட்டு
இப்போ போய் நாங்கள் கையெல்லாம் கழுவிட்டு அங்கே என்ன சாப்பாடுங்கிறதை சேர்த்து பார்த்துட்டு அப்புறம் விடலாம்.
ம் ஓகே
என்ன வாங்க. சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்படம், அப்பளம், இது என்னது,
என்னன்னு தெரியல, சிக்கனா?
ஆ சிக்கன். நாங்கள் சிக்கனை விட்டாலும் சிக்கன் எங்களை விட போகிறது கிடையாது. சாம்பார், அவியல், பின்ன நல்லா குத்தரி சோறுங்க.
ஆமா சாப்பிடுங்கன்னு நம்மளை யாரும் சொல்லிடக்கூடாது, உடனே ஓடி போய் சாப்பிட்றோம். என்ன இந்த அந்த அந்த சாப்பிடுது வாயை மூடி சொல்லிட்டு.
ஏங்க இங்கே இங்கே ஏங்க என்ன கூட்டம் கீழே இருக்கு. இங்கே பாருங்க, பார்ட்டி ஆஃபீஸில் எப்படி சமைச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அடுப்படியே மாற்றி வச்சுட்டாங்க. ஆஃபீஸ்லேயே இது தனியாக இருக்குது. இப்படி.
ஆமாம், ஆஃபீஸ் அந்த பக்கம் இருக்குது, கட்சி ஆஃபீஸு. இந்த பக்கத்தில் வர்றவங்களுக்கு சாப்பாடு சாப்பிடு.
இப்போ எப்படின்னு சொல்கிறது, எங்கேயாவது ஊர்களில் இருந்து அன்டைமில் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க லேடிஸ்லாம், அப்போ அவங்களுக்கு வந்து இங்கே தங்கிக்கலாம். அன்றைக்கி அந்த நைட்டு தங்கிக்கிட்டு மறுநாள் காலையில் எங்கே வேணாலும் போக வேண்டிய இடத்துக்கு போய்க்கலாம்.
லேடிஸ் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து ஒரு பக்கத்து ஊரில் இருக்கவங்க பஸ் இல்லை மாட்டிக்கிட்டாங்க.
ஜென்ஸு எல்லாருமே
இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குல்ல, பெரிய ஆஃபீஸாக கட்டியிருக்காங்க, வந்து தங்கிக்கலாம், இருந்து நைட்டு இருந்து ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் காலைல போய்க்கலாம். ஒரு பாதுகாப்பாக இருந்துக்கணும்னு நினச்சாங்க
ஆ ஏதாவது வேலையில் இருக்கவங்க எல்லாரும் நினைக்கிறேன், எல்லாருமே என்ன எல்லாருமே அன்டைமில் மாறினவங்களுக்கு அப்படி சொல்லிக்கிட்டாங்க.
யார் வேணாலும்.
எனக்கு தெரியலை டீட்டெயில் என்னென்னு.
என்னம்மா நான் வாயில் சிக்கனை போட்டு மெல்ல முடியாது,
ஆமாம், சாப்பிட்டுட்டு பேசுகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
சாப்பிடலாம்.
நான் தானே கூப்பிட்டேன், இவர் கூப்பிடல பத்தியலா?
ஆமாம், நான் யார் கூப்பிட்டேன்? நீ நானும் ஒன்று தானே சந்தா, யார் கூப்பிட்டா என்ன?
நான் சொல்லலை, பேசியே கவர் பண்ணுவேன் மேம்.
ஏம்மா இங்கிட்டு பாருமா, ஏம்மா கட்டில் வியாபாரி இந்த பக்கம் பார்த்து நல்லா சாப்பிட்டாச்சுங்க. நல்லா வயிறார சாப்பிட்டாச்சு. நல்லா அவியல், அப்பளம், ஊறுகாய், சிக்கன் எல்லாரும் ஆச்சு.
அதே பார்த்தீங்களே, சாப்பாட்டை பார்த்துருப்பீங்களே.
நல்லா ஒரு கட்டு கட்டியாச்சு.
சாப்பிட்ட உடனே அப்படி இந்த மயக்கம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொக்கிருக்கு.
சொக்குது.
ஏற்றிட்டு காசு கொடுத்த மாடிப்படிக்கு ஏறணும், அவங்கள்ட்ட போய் காசை கொடுத்துட்டு சொல்லிட்டு வர முடியும்.
வா போய் சொல்லிட்டு வருவோம். கொடுத்துட்டு சாப்பாடுலாம் போட்ட மகராசன் ஒரு எட்டு போய் காசை கொடுத்துட்டு சொல்லிட்டு வருவோம். ரெண்டு பேரும் கூப்பிடுறேன், நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, என்னால ஏற முடியாது அப்படின்ட்டுருச்சு.
போய் ஒரு ஆள் சொன்னா பரவாயில்ல, சொல்லிட்டு வாங்க. தின்னுபுட்டு அப்படி சீத்து பூத்துன்னு வந்துருச்சுங்க. அதுக்கு தாங்க நீ மத்தியான நேரத்துலலாம் சோறு திங்கிறது இல்லை.
ஆ ம் பாக்கி நேரத்துலயோ யாருங்க கட்டில் வியாபாரி பார்க்குற மாதிரி மரக்கட்டில் நம்ம எந்த காலத்துல எடுத்திருக்கோம்?
ஆமா, இந்த கட்டில எடுத்ததுல இருந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஆமா,
மரக்கட்டில் நம்ம எந்த காலத்துல வியாபாரம் பார்த்துருக்கோம்? அவர் கேட்குறாரு, இங்கே உள்ள இருக்காரு, நான் வெளியில பேப்பர் அடுக்கிட்டு இருக்கிறேன், மரக்கட்டில் எடுப்பீங்களான்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன்,
இவர் இங்க இருந்து மண்டை ஆட்டினா இருக்கு. அப்படி அப்ப எடுக்காதேன்னு ஆட்டின மாதிரி இருக்கா?
இப்படின்னா ஏங்க நீங்களே சொல்லுங்க, இப்படின்னா
நீங்களே சொல்லுங்க. இப்படி இப்படி ஆட்டுறாரு. ஆட்டும் போது பின்னாடி என்னமோ வேணும்னு சொன்னோடனே அவர்கிட்ட இப்படி மண்டை ஆட்டினாரு.
ஆ இப்படின்றான் வா எடுக்க மாட்டோம்னு தானே அர்த்தம். நான் இப்படி ஆட்டினதுக்கும் இவங்க இப்படி ஆட்டினதுக்கும் எவ்வளோ வித்தியாசம். நான் இப்படிங்கிறேன், இவங்க இப்படி ம் எடுப்போம், சரி அதுதான் போட்டோம், சரி எடுத்தாச்சு, சரி அது எவ்வளோ தருவேன்னு கேட்டார்.
அப்ப நான் இங்க பாத்துக்கிட்டு எடுப்போம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரி எடுக்க
நான் என்னை பார்க்குறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், இதாரு எடுக்க மாட்டோம்னு சொல்கிறோம், சரி யாராச்சும் தேவைப்படுறவங்க இருந்தால் கொடுத்துக்குவான், இந்தாரு இவ்வளோ சொல்லு சந்தான்னு சொன்னேன். இவ்வளோன்னா நீங்கள் இப்போ என்ன சொல்லுவீங்க? இவ்வளோ பாதி இதுன்னா இப்போ ஐநூறுரூவா தானே, ஐநூறுரூவா சொல்லுன்னா
அப்படி ஏங்க இப்படி ஆள் இருக்கவும் சரி ரகசியமா இப்படி சொல்றாரு போல. அப்ப ஒரு நோட்டு அப்படின்ட்டு ஆயிரம்னு உடனே இப்படி இப்படி முழிக்கிறாரு என்னைய,
இவங்க உடனே ஆயிரம் சொல்லிட்டாங்க. அவர் தூக்கிக்கன்ட்டாரு. ஒருத்த செகண்ட் எடுத்துக்க.
எடுத்துக்க அப்படின்னாரு.
சிங்கிள் கட்டிலுங்க, பெரிய கட்டிலா இருந்தாலும் யாருக்காச்சும் வித்து போடலாம். சிங்கிள் கட்டில் யாராச்சும் பேச்சுலர்களை தேடி பிடிக்கணும்.
ஆனா இப்ப இங்க இருங்க, ஒரு சாதாரண மடக்கு கயிறு வச்சு மடக்கி கட்டுற கட்டிலே ஆயிரம் ரூபாய்க்கு கடை ஆயிரத்தி முந்நூறு ரூபா. நாலு நாள் நாடாவில் அந்துக்கிட்டு போறது, அதுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஒரு மரக்கட்டிலுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறது கஷ்டமாங்க. சொன்னா நான் பொல்லாதவன்னு என்னை திட்டிக்கிட்டு இருப்பாருங்க. இதை எடுத்த நாள்ல இருந்து கட்டில் வச்சு படுத்து தூங்கு, கட்டில வச்சு மேல கட்டு, நேரத்துல இருந்து ஆமா எடுத்த நேரத்துல இருந்து கட்டில போய் படுத்து தூங்கு, கட்டில வச்சு கட்ட முடியுதா, கம்பியை போட முடியுதான்னு திட்டிக்கிட்டே வர்றாரு.
எடுத்த நாள்ல இருந்துல, எடுத்த நேரத்துல இருந்து
அதுக்கு எடுத்தாப்புல கம்பி
பத்தாவதுக்கு மெத்த வேற, அந்த மெத்தையும் அந்த மெத்தை ஒன்று எடுத்து அதையாச்சும் கீழே போட்டு வச்சாந்தா அப்படின்ட்டா யாராச்சும் நூறு ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க மெத்தன்ட்டு அந்த மெத்தையும் தூக்கி மேலே போட்டாச்சு.
இல்ல சிங்கிள் பாய்க்கு இந்த பாய் இதுல எல்லாம் ஒத்தைக்கு வந்து ரூம்ல தங்குற பாய்மாரெல்லாம் இருக்காங்க நிறைய பேரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டில எதுக்கு இல்லாம நிலத்துல தானே படுத்து கிடப்பாங்க. நீ வரப்போறது மழை காலம், கட்டில கிட்டில ஆயிரம் ரூபாங்கும் போது இந்த மெத்தையை அதுவும் சேர்த்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா கிடைச்சா, நான் முந்நூறுரூவா கிடைச்சா எனக்கு வீட்டு செலவுக்கு ஆகும்ல, எடுத்துக்கிருவா அப்படிங்கிற.
ம் இப்படி சொல்லி தான் ஒரு வீட்டுல இருந்து அன்னைக்கு ஒரு வட்டம் நாங்கள் ஃப்ரிட்ஜு காமிச்சோமே, அந்த ஃப்ரிட்ஜை கொண்டே கொடுத்தது கொடுத்தபடி இருக்கு.
எடுக்கலைன்னா என்னடி ஒண்ணுவ அப்படின்னு, எடுக்கலைன்னா வீட்டுக்கு சைடு
இன்னும் அந்த ஃப்ரிட்ஜையும் வாங்கல, அதுக்கு காசையும் வாங்கலைங்க. அது பாட்டுக்கு அது ஒரு மூலையில கிடக்குது.
நம்ம காசு அதுல அவட முதலீடா இருக்கு.
முதலீடு எவ்வளவு பிக்சட் டெபாசிட்ல போடுவாங்க, சீட்டு சேருவாங்க. இவங்க பழசை கொண்டு வாங்கி கொண்டு ஒரு வீட்டுல கொடுத்து முதல்ல சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் எப்பனாலும் எடுத்துக்கிட்டு வந்து வித்தாலும் வித்தது தானே.
நம்ம என்னத்த சொல்ல.
சரி அது கிடக்கட்டும். இவர் இப்படி இதே ஆனை ஓறது தெரியாது, இந்த பூனைக்கிட்டே இவ்வளவு நேரம் பேசுவாரு.
ம் இவர் இப்படித்தான் இதே தாங்க எப்ப பாரு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதுல நஷ்டம் வந்துச்சுன்னா ஆனை போறது தெரியாது பூனை போறது தெரியும், ஆனை போறது தெரியாது பூனை போறது, இந்த டயலாக்கை வச்சே பதினெட்டு வருஷத்தை ஓட்டிட்டா சாந்தா.
ம். அல்ல பின்ன ஆஹ் ஒவ்வொரு வைக்கு மொத்த மொத்தமா போகுமா, இது ஒண்ணு ரெண்டு போறத வச்சுதே கண்டுபிடிச்சுக்கிட்டு இருப்பாரு.
ம் ஓ ஏம்மா ஒன்னு ரெண்டு போய் போன ஒன்னு ரெண்டா ஒன்னு ரெண்டா கூட்டினா பத்து.
ஆஹ் சரி விடுங்க, இப்படி போறதெல்லாம் இப்படியெல்லாம் போச்சுன்னா எப்படியோ போறது இப்படி போகுதுன்னு நினைச்சுக்கணும்.
ம் எப்படியோ போக வேண்டியது இந்த ரூட்லயாச்சும் போகுதேன்னு நினைச்சுக்கிறேன்.
ஆஹ் போகுதே நம்ம நினைச்சு சமாதானப்பட்டுக்கணும்.
வித்து போடுவாங்க, எப்படின்னாச்சும் வித்து போடுவோம். இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகும்.
விக்காம விக்கலைனாலும் பாத்திரம் கழுவினாலும் கமுத்துருவேன் கட்டில, கவலைப்படாதீங்க. அல்ல என்ன இந்த அப்படி வெயில் அடிக்குது, இங்கிட்டு வாங்க.
இல்லைன்னாலும் வெயில் அடிக்குதோ இல்லைனாலும் இவங்க என்ன சொல்றாங்க, ஏங்க இல்லைனாலும் எதுக்குங்க இப்ப இந்த கட்டில கொண்டு போய் வீட்டுல போட்டாக்க காவலுக்கு இப்ப எத்தனை வீட்டுல பட்டு நாய் வளர்க்குறோம், அந்த நாய் நாலஞ்சு படுத்துக்குங்க அப்படிங்கிற பாருங்க.
அப்பத்தஞ்சாரு நாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு கட்டில் வாங்கி போட்டு படுக்க விட போறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்தாரு. இப்ப இதை உங்களுக்கும் போட்டு சொல்லிட்டாரு.
ம் ஆமா,
இவர் சூப்பர் மூக்கு உடையிற மாதிரி யாருக்காவது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் விற்க போறேன், ஐநூறு ரூபா கிடைச்சிருச்சுன்னே வாயை பொளந்துக்கிட்டு.
ஏன் மூக்கு எதுக்கு உடைக்க போறாரு? ஏன் மூக்கெல்லாம் உடைய போறாரு? வித்தின்னா நமக்கு நல்லது, விக்கலாட்டியும் நமக்கு கெட்டது, எல்லாத்துக்கும் சேர்த்ததுதாம்மா அது.
ஆஹ் எதுக்கு விற்கிறதுக்கு முன்னாடி சரி நீ விற்க முடியும் விடுறி எடுக்கலாம் அப்படின்னு வாயிலே வர மாட்டேங்குது.
ஏடி சரி விப்ப முடி விக்கிற அன்னைக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு விக்கிறோம் அதை கட்டில போய் கொண்டு போயிட்டு.
அப்படி வாயில வரவே மாட்டேங்குதுங்க.
ம் ஆமா சரி.
எடுத்ததுல இருந்து திட்டுதாங்க எனக்கு. சரி அது போட்டோம். ஆஹ் எல்லாரும் என்ன பண்ணாங்க, சாப்பிட்டோம், நீங்க சாப்பிடுங்க நல்லா உடம்ப பாத்துக்கோங்க. வியாபாரம் முடிஞ்சிருச்சு இன்னைக்கு. நாங்க வியாபாரத்துக்கு இறங்கின டயத்தை பாத்தீங்கன்னா பன்னெண்டரை.
பன்னெண்டரைனா எதுக்கு?
ஆ.
பிரகதீஸ்வரனுக்கு டிசி வாங்க வாங்கன்னு மெசேஜ் போட்டாங்க. பத்து மணிக்கு டிசி வாங்கிட்டு நான் அங்கேருந்து கால் பண்ணுறேன் நீ வந்துருன்னு. இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, லேட் ஆயிடுச்சுன்னா திருப்பி போக முடியாது இருந்துருவோம்னு சொன்னாங்க. நாங்களும் இங்கேருந்து பார்த்து போனதோட கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டோம். பதினொன்னே காலுக்கு வந்தாச்சு. வந்ததோட சரி அந்த பார்ட்டி ஆஃபீஸில் போய் கேட்டு பார்ப்போம்ன்ட்டு தான் வந்தோம். அந்த பார்ட்டி ஆஃபீஸோடய வியாபாரம் முடிஞ்சு வச்சு காசை கொடுத்து எடுத்தாச்சு. கட்டி இந்த வண்டியில் போட முடியாதுன்னு ஒன்று சொன்னேன். உடனே சரி வாங்க போவோன்ட்டு சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சு.
இல்ல நாங்க நாலு சாக்குனாலும் வண்டியில போட முடியாத அளவுக்கு நட்டு குத்தலானாலும் நிறுத்தி கட்டிடுவோம்.
நிறுத்தி வச்சு வச்சிருவோம்.
பாக்குறவங்க எல்லாரும் டே அப்ப இந்த ராசா தாத்தா போற பக்கத்துல போற பக்கத்துலாம் போயிட்டு என்னத்தையும் கொண்டு வர்றாங்களோ தெரியல, ஒரு வண்டி போச்சு நான் பார்த்தேன் அப்படிம்பாங்க.
பாக்குறவங்களுக்கு சரியான லோடு போச்சுடா அப்படின்னு நினைப்பாங்க. ஆமா தாத்தா நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஆயிப்பாரு.
அப்படிம்பாங்க. எங்க கடைக்காரன்னு அப்ப சாந்தா வண்டி நிறைச்சு வந்துருச்சு ராசா சாந்தா வண்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரக்கு எடை போட்டதுக்கு அப்புறம் பார்த்துட்டு இம்புட்டு தானாக்கும்.
அவங்க என்னடா ஆறாயிரத்துக்கு ஏழாயிரத்துக்கு ஐயாயிரத்துக்கு தான் இருக்கு அப்படிம்பாங்க. சரி அது அப்படித்தான் எங்களுக்கு ஏதோ என்னத்த சம்பளம் கொடுத்தா சரி, ஒரு மணியானாலும் கடவுள் நம்ம கலந்தது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கும். அந்த நம்பிக்கைனாலே ரெண்டு பேரும் ஓடிடுறது.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும். ஆமா நாங்களும் போயிட்டு வியாபாரத்தெல்லாம் எடை போட்டுட்டு சரக்கு தூக்கிட்டு காசை வாங்கிட்டு பிள்ளைகள் வீட்டுக்கு போகிறோம்.
ஆஹ் வீட்டை பக்கத்து போயிட்டு சாயந்தரம் போய் என்னத்தையாவது எங்கள் மூளைக்கு எட்டுனதை காமெடியை போடுறோம், பார்ப்போம், பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
என்ன சரியா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்ங்க.